சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மலர் மருந்து பற்றி தான் பார்க்க போறோம். அந்த மலர் மருந்து என்ன அப்படின்னா, இந்த பீச். இந்த பீச் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, நீதி, நேர்மை, நியாயம், டைம் கீப் அப் பண்ணுறது, பஞ்சுவாலிட்டி, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு மாதிரி வெறப்பாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி மற்றவங்களும் ஃபாலோ பண்ண நினைப்பாங்க. தனக்கு முன்னாடி யாரும் நின்று பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, நான் தன்னை விட அதிகமான ச சவுண்டில் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதட்டக்கூடியவங்க, மிரட்டக்கூடியவங்க, இந்த மாதிரி தோரணையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த பீச் அப்படின்ற மலர் மருந்து நல்ல மருந்தாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு நெகட்டிவ் தன்மை தான். ஒருத்தரை வந்து டாமினேட் பண்ணுறது, தனக்கு முன்னாடி யாரும் எதிர்த்து பேசக்கூடாது அந்த மாதிரி நினைக்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் தன்மை தான். இந்த நெகட்டிவ் தன்மையிலேருந்து வெளிவருவதற்கு தான் வந்து இந்த பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டம், நீதி, நேர்மை அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ண மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைம் கீப் அப் பண்ணுறது. அப்புறம் வந்து பொருட்கள்லாம் கலைஞ்சி போச்சுன்னா திட்டுவாங்க. அவங்களுடைய பொருட்கள்லாம் வந்து கலையாமல் இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்க வீட்டுக்கு அவங்க போனாலும் வந்து கலைஞ்சதை பார்த்தாச்சு அவங்க அங்கே போய் தான் வீட்டில் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லார்ட்டையும் வந்து ஒரு மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படிலாம் கலைஞ்சிருக்குது, ஏன் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே கூட போய் எடுத்து வைக்கக்கூடிய தன்மையா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு நெகட்டிவ் தன்மை தான். நல்ல விஷயமா இருந்தாலும், நீதி நேர்மை அப்படின்றது நல்ல விஷயமா இருந்தாலும், இதுவே ஓவரா போகும்போது மற்றவங்களுக்கு மற்றவங்களால வந்து இவங்களுடைய மதிப்பு வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த மருந்து ஒரு நல்ல மருந்தா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பீச்ன்ற மருந்து வந்து அந்த மாதிரி மூர்க்கத்தனமா இருக்கக்கூடிய, மற்றவங்கள வந்து அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மருந்து ஒரு நல்ல மருந்தா இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.